அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலை காவேரி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. வந்து பயங்கரமாக ஆர்குமெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஆர்குமெண்ட் நடந்துகிட்டு இருக்கிற டைமில் பசுபதி வராரு. பசுபதி வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறாரு. அதில் அங்கே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி எபிசோடு ஓ ஓவராலாக எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம நினச்சது நம்ம எதிர்பார்த்தது நடந்திருக்கு அப்படின்றதான். காவேரி வரணும், விஜய்க்காக வந்து நிற்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அது கண்டிப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறதான். அது சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறத. காவேரி வந்துட்டாங்க. இப்போ தாத்தாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, தாத்தா இந்த மாதிரி விஜய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நான் வீடியோ பார்த்தேன், நான் நீங்கள் வாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு கால் பண்ணாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, விஜயோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. சரி, நீங்கள் உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுமே, நீ வர்றையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு தாத்தா. ஆமாம் தாத்தா, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. நீ எதுக்குமா வர, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வராங்க. வந்து தாத்தாவுக்கு முன்னாடியே காவேரி வந்துடுறாங்க. வந்து விஜயை போய் பார்த்து பேசுகிறாங்க. பேசும்போது நீ ஏன் வந்த காவேரி, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்து வெண்ணிலா வெண்ணிலா மாமா வந்து நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி காவேரியை டார்கெட் பண்ணி பேசுகிறாங்க. அதுதான் ப்ரொமோவில் வந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் தான் ஒரு பொண்டாட்டி, எனக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் பிரச்சனை போயிட்டுருக்கு. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. இந்த வெண்ணிலா மேட்ரு முடிஞ்சாதான் கொஞ்சம் அப்பப்பப்பான்னு இருந்தது எனக்கு. அதுக்கப்புறமா வந்து போலீஸ் வந்துடுறாரு. வந்தோடனே வந்து ஆர்குமெண்ட் மறுபடியும் நடக்குது. நடக்கும்போது அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, நான் நான் நீ ஏன் இந்த மாதிரியெல்லாம் வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சார், நான் தான் அவரோட ஒய்ஃபு, கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணாலும் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கோம், இவங்க வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வந்து போலீஸ் கேட்டுட்ருக்காரு. அப்போ வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் பயங்கரமாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஆல்ரெடி போயிட்டுருக்கு இல்லையா. இப்போ நம்மளோட லைஃப்லேயே வந்து ஒருத்தவங்க வந்து நமக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தில் நமக்கு வந்து நடந்துச்சு, ஒரு சுச்சுவேஷன் நடந்துருச்சு அப்படின்னா, அதுலேருந்து நம்ம ஒரு அந்த அவங்க வந்து இந்த இந்த டைமில் இது நடந்தது, இந்த டைமில் நடந்தது அப்படின்னா அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலே வந்து அந்த பிரச்சனை வந்து ஓகே அப்படின்னு முடிவுக்கு வரும் இல்லையா. வன்மத்தை வச்சுக்கிட்டு பேசுவாங்க ஒருத்தவங்க, வன்மத்தை வச்சுக்கிட்டு ஓ வன்மம் இல்லாமல் விட்டு கொடுத்து போகணும்னு நினைப்பாங்க ஒரு சிலர். அது மாதிரி இப்போ வெண்ணிலா மேட்டரில் வந்துட்டு வெண்ணிலா வந்து விஜய் நேற்று எபிசோடில் சொன்ன மாதிரி, அதாவது பழி வாங்கணும், நம்ம வந்து விஜயை வந்து பழி வாங்கணும், அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இப்போ விஜய் வந்து இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறார் இல்லையா, எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு வெண்ணிலா, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து உன்னை செட்டில் பண்ணுறேன், உனக்காக நான் வந்து எல்லாமே நிற்கிறேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சொல்லும் போது அதை அவங்க காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாங்க. நீ எனக்கு என் கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வெண்ணிலா வந்து எந்த அளவுக்கு வந்து லவ் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. விஜய் தான் அவ்வளவு உருகி உருகி லவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அவ்வளோ ஃபீல் பண்ணாருங்க விஜய் வந்து கா வெண்ணிலா கிட்ட வந்து காவேரி, அதாவது காவேரி கிட்ட வந்து வெண்ணிலாவை நான் இவ்வளோ இவ்வளோ இப்படியெல்லாம் லவ் பண்ணேன், உருகி உருகி லவ் பண்ணேன், அவள் என்கிட்ட சொல்லாமல் செய்யாமல் போயிட்டா, அவள் எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, அவன் நினப்பாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு மன வலியில் இருந்தார். நம்மளே பார்த்தோம் இல்லையா ஆல்ரெடி. அந்த விஜய்க்கும் இப்போ இருக்கிற வெண்ணிலாவுக்கும் பாருங்களேன், அந்த வெண்ணிலா அப்போ எப்படி இருந்தாங்க எது இருந்தாங்கன்றதெல்லாம் அது வேறு மாதிரி, அது தனியாக இருக்கட்டும். அப்போ இப்போ இருக்கிற வெண்ணிலா வந்து நம்ம நான் வந்து பார்க்கவே இல்லை, விஜய் வந்து சொல்கிறார் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. அது வந்து இப்போ வெண்ணிலா கேரக்டரை இப்போ சும்மா அதாவது மாற்றி இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். பயங்கர வில்லியாக தான் வருவாங்க, இவங்க தான் வந்து ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது தான் கண்டிப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். வெண்ணிலாவால் இன்னும் நிறைய பிரச்சனையை வந்து விஜய் சந்திப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வெண்ணிலா வந்து மா சரி பிரச்சனை முடிஞ்சது, விஜய் வந்து நம்மளை விரும்பலை, நம்மளை விரும்பி இருக்காரு, ஆனால் வந்து ஒரு சுச்சுவேஷன்னால கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதுலேருந்து நம்ம அவரை விட்டுட்டு நம்ம போகணும், நமக்காக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, நம்ம உடம்பு சரியில்லாமல் இருந்தோம், மனநல பாதிக்கப்பட்டு இருந்தோம், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிருக்காங்க, காப்பாற்றி சரி பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டுக்கே அவங்க போக மாட்டுறாங்க, அந்த பிரச்சனைக்கே அவங்க வந்து போக மாட்டுறாங்க. அதனால் வந்து விஜயும் காவேரியும் பிரிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்போ அது வந்து கொஞ்சம் பிரச்சனையில தானே முடியும். இனி வெண்ணிலா வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு போயிட்டாலுமே சரி பண்ணி தாத்தா வந்துடுவார், தாத்தா வந்து சரி பண்ணி கூட்டி போயிட்டாலுமே அங்கே மறுபடியும் ப்ராப்ளம் தான் க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு உன் நிஜமாவே சொல்கிறேன், தாத்தா வந்து தான் வந்து இந்த அன்பு பிரச்சனையெல்லாம் அன்பை தூக்கி உள்ளே போட்டுட்டு விஜய் வெளியில் கூட்டு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அவரால் மட்டும்தான் முடியும். அவர் மட்டும்தான் வந்து வக்கீலை கூட்டு வந்து அவருக்கு தானே எல்லாமே தெரியும், வெண்ணிலாவை பற்றி அவருக்கு தான் தெரியும், வெண்ணிலா ஃபேமிலியை பற்றி அவருக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அன்புவோட ப ஃபேமிலி பற்றி எல்லாம் அவருக்கு தான் தெரியும். இப்போ தாத்தா மூலியமாக தான் வந்து அன்போட ஒய்ஃப், அதாவது அஜயோட அம்மா, இவங்கெல்லாம் வராங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து தான் வந்து அன்புவோட பிரச்சனையை வந்து அவர் தான் காரணம், அவரால் தான் என்னோடய விஜய்க்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து முடியும் இல்லையா? அவ்வளோ தூரம் வந்து இந்த அன்பு வந்து பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு. அதை வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து முடிச்சு வைக்க போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுதான் வந்து இந்த நைட் சீனு ஃபுல்லாக போயிருக்கு. இந்த போலீஸ் ஸ்டேஷனில் எடுத்த ஷூட் ஃபுல்லாக நைட் சீன் தான், நைட்டில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. நம்ம நினச்சிட்டு இருந்தோம் காவேரி என்ன பண்ணுறாங்க, அன்பு அப்புறம் வந்து ராகினி வெண்ணிலா கூட அந்த கேங்கோடு நின்று ஃபோட்டோ எடுத்திருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ காவேரி இங்கே என்ன பண்ணுறாங்க, எதுக்கு இங்கே இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ தான் புரியுது காவேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து விஜய் என்ன பண்ணுறாரு, நீ வெளியில் போ, வெளியில் போய் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சிருக்காரு. இப்போ தாத்தா வந்தோடனே மறுபடியும் காவேரியும் தாத்தாவும் உள்ளே போவாங்க. உள்ளே போய் பேசி முடிப்பாங்க. அப்போ நைட் ஃபுல்லாக வந்து காவேரி வந்து வீட்டுக்கு வர மாட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய இதில் இருக்காங்க. காவேரி எங்கே போயிட்டா, என்னாச்சு அப்படின்னு கங்கா வந்து கொஞ்சம் கெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து இதுதான். சாரதா வந்து பயங்கர மூக்கு அடைச்சிக்கிட்டு பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அது வந்ததுக்கப்புறமா காவேரி போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த வேகத்தோடையே வந்து வீட்டிலே வந்து பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை கேஷுவலாக காவேரி வந்து எடுத்துக்காமல் வீட்டில் வந்து அவங்க அம்மா அவங்க அப்பா அதாவது அவங்க அம்மா வந்து சாரதா வந்து சொல்லும்போது என் புருஷனுக்காக நான் போவேணாமா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை அவங்க கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கேட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட பாயிண்ட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க? ஆனால் சாரதா உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. காவேரி வீட்டுக்கு வந்தோடனே வந்து தாலியை கலட்டுற பிளானில் இருக்காங்க. அது எந்த அளவுக்கு காவேரி விடுவாங்க அப்படின்றதான். காவேரிக்கும் அவங்க அம்மாவுக்கு ஃபைட் இருக்குங்க. கண்டிப்பாக நிச்சயமாக காவேரிக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஃபைட்டு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அப்கமிங்கில் இன்றைக்கி எபிசோடு வந்து முடிஞ்சது. நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமை ப்ரொமோ இல்லைன்னா வந்து இது சண்டே ப்ரொமோ இல்லைன்னா வந்து க திங்கக்கிழமை பயங்கரமாக ஃபைட் இருக்குது காவேரிக்கு அவங்க அம்மாவுக்கும். காவேரி எதிர்த்து பேசிடுவாங்க அவங்க அம்மாவை அப்படிங்கிறதான். காவேரிக்கும் அவங்க அம்மாவுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். பாப்பா என்ன நடக்குது எது நடக்குது எந்த மாதிரி வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு Mahanadi. நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லாவே போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் போர் அடிக்குது அப்படின்னா வில்லன் கேங்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களேங்க, அவங்கள அடக்கிறதுக்கு வேறு வழி இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் போர் அடிக்குதுன்னு சொன்னேன். ஆனால் கொஞ்சம் இந்த இந்த வெண்ணிலா மேட்ரை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்க ட்ரை பண்ணணும் இவங்க. ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா நல்லா இருக்காது.
அவங்க சைடே சாதகமாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? இப்போ விஜய்க்கு சாதகமாக வந்து தாத்தா வந்ததுக்கப்புறமா நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து நல்லா போயிட்டுருக்கு மகாநதி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த வெண்ணிலா மேட்ரு சீக்கிரம் முடிங்க அப்படிங்கிறதான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது நடக்குது அப்படிங்கிறத அதை அப்புறமா பார்ப்போம், சரிங்களா? அப்படிங்கிறதான். ஓகே மக்களே, உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்தடுத்து மகாநதி சம்மந்தமாக வந்து நல்ல நல்ல வீடியோக்கள் இருக்குது. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக.